அனைவருக்கும் வணக்கம். 20.8.2025 புதன்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்பாக இருக்க எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணி அம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் 4ஆம் தேதி, திதி துவாதசி, நட்சத்திரம் புனர்பூசம், சந்தாஸ்ம நட்சத்திரம் கேட்டை. இன்றைய நாள் சிறப்பு பிரதோஷம். சிவ வழிபாடு செய்வது சிறப்பாகும். மேசராசி நேர்களே லாபம் பெறும் நாளாகும். ரிஷபராசி நேர்களே சிறப்பான நாளாகும். மிதுன ராசி நேர்களே மகிழ்ச்சியான நாளாகும். கடகராசி நேர்களே செலவுகள் உண்டாகும் நாளாக உள்ளது. கவனமாக இருக்கும். சிம்மராசி நேர்களே அமைதியான நாளாகும். கன்னிராசி நேர்களே அமைதியான நாளாகும். துளாராசி நேர்களே சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். விருச்சிக ராசி நேர்களே சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். தனுசு ராசி நேர்களே அமைதியான நாளாகும். மகர ராசி நேர்களே நட்பால் பலன் பெறும் நாளாகும். கும்பராசி நேர்களே சந்தோஷமான நாளாகும். மீன ராசி நேர்களே அமைதியான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.